வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு பேசத் தொடங்குகிறேன். பக்தி பாடல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில நம்மளை பரவசமூட்டக்கூடியது, பக்தியில் திளைக்க செய்வது. அப்படி ஒரு Amman பாடல்களை நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க L R Eswari அம்மாவுடைய குரல் வந்து அப்படி கணீர்னு இருக்கும். காலையில Amman கோவில்கள்ல L R Eswari பாட்டு போடலைன்னா என்னப்பா பாட்டை போடுங்கப்பா அப்படின்னு அந்த அம்மனே வந்து கேட்டுருவா. அந்த அளவுக்கு L R Eswari அம்மனுடைய குரல் வந்து அப்படி ஒரு மகத்துவமான ஒரு மேஜிக் வாய்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நான் சின்ன பையனா இருக்கும்போது எங்க வீட்டில் தினமும் எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் நாலஞ்சு பாடல்களை பாட சொல்லுவாங்க. அந்த பாட்டில் வந்து நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாலஞ்சு இது பாடிட்டு நான் போகணும். அப்போ நான் உட்காந்து பூஜை ரூமில் உட்காந்து நான் ஆறாவது ஏழாவது அப்படி படிக்கும்போது பாடிய பாடல்களில் வந்து கற்பூர நாயகியே கனகவள்ளி காளி மகமாயி கருமாரியம்மா, இந்த பாட்டு. இந்த பாட்டை எழுதியவர் யார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த வீடியோவினுடைய நிறைவுல இந்த பாட்டை எழுதியவர் யார் அப்படிங்கிறத சொல்றேன். கண்மணி ராஜா அப்படிங்கிற ஒரு இசையமைப்பாளர் தான் இந்த பாட்டை இசையமைச்சிருந்தாரு. இந்த பாடல் எப்பேற்பட்ட வரிகள், இந்த வரிகள் தான் இதுல முக்கியம். அந்த வரிகளை L R Eswari அம்மா தன்னுடைய குரல்ல அப்படியே எடுத்துட்டு போய் நம்மளுடைய உயிரினுடைய அடி பகுதி, முனை பகுதி இருக்குல்ல, அதுல கொண்டு போய் பச்சக்குன்னு அடிக்கிறாங்க. நமக்கு Amman மேல ஒரு பக்தி அதிகப்படியா அதீதமா உருவாகிறதுக்கு இந்த பாடல் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னா அது மிக இல்லை. L R Eswari அம்மாலாம் கடவுளால் இங்க தேவதைகள் போல அனுப்பி வைக்கப்பட்டவர்கள். கற்பூர நாயகியே கனகவள்ளி காளி மகமாயி கருமாரியம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, சிதம்பரம் பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. எப்படி பாருங்க, அடுத்தாப்புல அந்த வரிகள் கவனிங்க. விற்கோல வேதவள்ளி விசாலாட்சி விழிக்கோல மாமதுரை மீனாட்சி சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. அப்ப எப்படி வரிகள் பாருங்க. அதே போல அடுத்தாப்புல அந்த கவிஞர் எழுதுறாரு, புவனம் முழுதும் ஆளுகின்ற புவனேஸ்வரி புறமெரித்தோன் திரிபுரம் புறமெரித்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி. எவ்வளவு அழகான கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி, காரிருளையும் தீச்சுடரே ஜோதீஸ்வரி நீ போக்கிடுவ.
உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி உன்னடிமை சிறியேனை நீ யாதரி. எப்படி பாருங்க. இதே போல இந்த பாட்டுல ஒவ்வொரு வரிகளும் தான் அதுல சொல்றாங்க அவங்க. நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சினில் உன் திருநாமம் வழிய வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும். என்ன வரிகள்! சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். அடுத்தாப்புல பாருங்க, மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா. மடி மீது பிள்ளையா இருக்கனே, நீ என்னைய தள்ளி வச்சா என்ன ஆவறது அப்படின்னு. அதே போல எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த பாட்டு சொல்லுது. ஒரு பக்தியோட இருந்தா மட்டும் போதுமா இந்த உலகத்துல? வேற அன்புக்கே நான் அடிமை ஆக வேண்டும், அறிவுக்கே என் காது கேட்க வேண்டும், வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும், வஞ்சத்தை என் நெஞ்சம் அறுக்க வேண்டும், பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும், பரிவுக்கே நான் என்றும் பணிய வேண்டும். என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும். என்ன? அன்புக்கு அடிமையா இருக்கணும், அறிவுக்கு தான் என் காது கேட்கணும், வம்புக்கெல்லாம் வம்பு தும்புக்கெல்லாம் போகாம இருக்கணும், வஞ்சம் அப்படிங்கிற விஷயத்தை என் நெஞ்சம் அறுத்துடணும், பண்புக்கே உயிர் வாழ ஆசை இருக்கணும், பரிவுக்கு பணியணும், என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும், என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும் அம்மா கற்பூர நாயகி அப்படின்னு. என்ன வரிகள் பாருங்க. ஒழுக்கம், அன்பு, பரிவு, நேசம், பரோபகாரம், இதையெல்லாமும் இந்த பக்தி பாட்டுக்குள்ளார சொல்லி தந்திருக்கிற அந்த கவிஞர் யாரு? அடுத்த போல பாருங்க. காற்றா, இந்த வரிகள் கேட்கும் போது எனக்கு அழுகை வந்துரும். அந்த L R Eswari அம்மா பாடியிருக்கிற விதம் ஒரு மாதிரியா இருக்கும். காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதா அழுதாலும் வடிவாகினாய், போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடு புகழோடு வைப்பாய் என்னை, கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா, அந்த பாட்டை சொன்னாலே போருங்க, அந்த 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 இடம், அந்த சக்தி பீடம், அந்த சக்தி குடிகொண்டிருக்கிற அந்த கோவில் இன்னும் ஒரு சாநித்தியத்தோட திகழ்ந்துரும். இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடல் எல்லா கோயில்களையும் ஒளிபரப்பிட்டு இருக்கு. நாம கேட்டுட்டு இருக்கிறோம், மயங்கிட்டு இருக்கிறோம், பக்தியில் திளைத்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை பாடியவர், எழுதியவர் வந்து அவினாசிமணி. அவினாசிமணி அப்படிங்கிற ஒரு கவிஞர், இயக்குனர் இந்த பாட்டை எழுதியிருக்காரு. L R Eswari அம்மா இந்த பாட்டை பாடியிருக்காரு. அவினாசிமணி அப்படிங்கிறவர் தான் அடிமை பெண் படத்துல காலத்தை வென்றவன் நீ அப்படிங்கிற அந்த எம்ஜிஆருக்காக அந்த பாட்டை பாடி எழுதியிருக்கிறாரு. இன்னும் நிறைய எழுதியிருக்கிறாரு. இந்த அவினாசிமணி அப்படிங்கிற ஒரு அற்புதமான கவிஞரை இந்த சமயத்துல நாம நினைத்து போற்றி வணங்க வேண்டும். அந்த அவினாசிமணி யாரு அப்படின்னாக்க, நடிகர் பாண்டியராஜன் இருக்கார் இல்லையா, பாக்யராஜ் சாருடைய சிஷ்யர் ஆர் பாண்டியராஜன், அவருடைய மாமனார் தான் அவினாசிமணி. வணக்கம்.